கோவையில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான சிகிச்சையில் அனைத்து துறைகளிலும் முன்னணி வகிக்கும் ராவ் மருத்துவமனை தற்போது தனது சேவைகளை மேம்படுத்தும் வகையில் இறைப்பை குடல் துறையை தொடங்கியுள்ளது புதிய இறைப்பை துறையை முனைவர் ராதாகிருஷ்ணன் ஆலோசகர் அறுவை சிகிச்சை இறைப்பை குடல் லேப்ரோஸ்கோபி மற்றும் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் முனைவர் விகாஷ் ஆலோசகர் அறுவை சிகிச்சை இறைப்பை குடல் லேப்ரோஸ்கோபி மற்றும் ஜிஐ ஓங்கோ அறுவை சிகிச்சை நிபுணர் ஆகியோர் தலைமையில் நடத்த உள்ளனர் சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி இந்தியாவில் ஐந்து பேரில் ஒருவர் கேஸ்ட்ரோ பாடுகளால் பாதிக்கப்படுகின்றனர் கடந்த ஆண்டு மட்டுமே இருபது சதவிகிதம் குடல் சினை அதிகரித்துள்ளது மக்கள் தொகையில் நாற்பது சதவீதம் செரிமான குறைபாடுகளால் பாதிக்கப்படுகின்றனர் அதில் பெரும் பங்கு மருத்துவ உதவியை நாடி வருகின்றனர் இதுகுறித்து ராவ் மருத்துவமனையின் துணை இயக்குனர் மற்றும் கருத்தடை பெண்கள் லாப்ரோஸ்கோபி மூத்த ஆலோசகர் டாக்டர் தாமோதர் ராவ் கூறுகையில் ராவ் மருத்துவமனை குறைந்த விலையில் தரமான சிகிச்சைகளை வழங்க நவீன தொழில்நுட்பம் மற்றும் முன்னணி மருத்துவ நிபுணர்களின் நுட்பங்களை பயன்படுத்தி இந்த தேவை அதிகரித்து வரும் நேரத்தில் புதிய இறைப்பை துறை மூலம் இந்த தேவையை நிறைவேற்ற இலக்கு கொண்டுள்ளது இந்த துறை பல்வேறு இறைப்பை குடல் குறைபாடு நோயாளர்களுக்கான பரிசோதனை சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சை உட்பட பரந்த அளவிலான சேவைகளை வழங்கும் இறைப்பை குடல் மருத்துவத்தில் சேவைகளை விரிவாக்குவதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம் இது இன்றைய சுகாதாரத்துறையில் மிக முக்கியமானதாக மாறி வருகிறது நாங்கள் முழு குடும்பத்திற்கும் ஒரே இடத்தில் விரிவான பராமரிப்பை வழங்குவதே எங்கள் குறிக்கோள் என்றார் மேலும் முனைவர் ராதாகிருஷ்ணன் மற்றும் முனைவர் விகாஷ் ஆகியோரின் நிபுணத்துவத்துடன் நாங்கள் நோயாளிகளுக்கு மிக சிறந்த பராமரிப்பை அளிக்க வல்லமையானவர்களாக இருப்போம் அனைவருக்கும் அணுகக்கூடிய விலையில் இதை செய்யும் திறன் எங்களிடம் உள்ளது என்றார் பத்து பதினஞ்சு வருஷமா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு லிஸ்டிங் டாக்டர் இருக்கேங்க அவங்க ரொம்ப நாளாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருப்போம் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வர்றப்ப கேஸ்ட்ரோ சிம்டம்ஸ் எல்லாம் வர்றப்ப எங்களுக்கு பேஷண்ட்ஸ் அனுப்புறது இந்த பேஷண்ட்ஸ் இங்கேயே லோக்கலாக ஒரு சென்டர் பார்த்துட்டு தான் பெட்டர்னு ஃபீல் பண்ணதுனால அதில் வந்து ஐடியா தான் இப்படி ஆரம்பிச்சிருக்கேன் இதில் ஏன்னா நிறைய சிம்டம்ஸ் ஒரு ஃபேமிலியாக வந்து போறப்ப அந்த ஹஸ்பண்டுக்கு ப்ராப்ளம் இருக்கும் குழந்தைங்களுக்கு ப்ராப்ளம் இருக்கும் அந்த லேடிக்கே ப்ராப்ளம் இருக்கும் அதுக்காக ஆரம்பிச்சு சென்டர் தான் டாக்டர் ராவ் இந்த மாதிரி இனிஷியலி இது வந்து சர்ஜிக்கல் ஹாஸ்பிட்டலாக இருந்தது மேஜர் ராவ் அதுக்கப்புறம் டாக்டர் எஸ்ஆர் ராவ் லெப்ரோஸ்கோபி வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸை ஸ்டார்ட் பண்ணோம் அதுக்கப்புறம் நாங்கள் கைனக் ஹாஸ்பிட்டலாக மாறியாச்சு ஆனால் இப்போ பார்த்தா நாளுக்கு நாள் இந்த கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸ் வந்து நிறைய ஆகிட்டுருக்கு அதனால ஒரு நல்ல மாடர்ன் care for gastro-intestinal symptoms start now for the department start fund. Rao hospital hospital, i would like to share here that my own son was born in Rao hospital only. so it has been known for the bond they have. patients, whom doctors have a bond or care or affection it is very well known in this entire part of kohambat. and the seri, gastro, it is a much deserved field where for a fast-paced society, is a hectic schedule, gastro problems are ப்ரிவலண்ட் ஆல்மோஸ்ட் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் பிரபேஷன்ஸில் கேஸ்ட்ரா ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இந்த செட் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு நல்ல அட்வான்ஸ்ட் கேர் அட் த சேம் டைம் வித் அ கேர் அண்ட் ஒரு ஒரு லவிங் அட்மாஸ்ஃபியரில் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கோலோட வி ஸ்டார்ட் வித் திஸ் கேர் கேஸ்ட்ரோ சென்டர் புக்கிங் ஃபார்வர்ட் டு கீப் பிரிங்கிங் அட்வான்சஸ் வர ரீசன்ட் அட்வான்சஸ் எல்லாமே அட் த சேம் டைம் ஒரு ஈஸிலி அப்ரோச்சபிள் ஒரு சென்டர் கொடுக்கலாம் அப்படின்றது இந்த சென்டரோட இருக்காங்க